நாங்கள் கட்டமைக்க விரும்புகிற அரசியல் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்பது கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை தாண்டி மக்கள் அரசியல் இருக்க வேண்டும் என்கிறோம். மக்களுக்கான அரசியல். கட்சி அரசியல் என்றால் என்ன? கட்சி அரசியல் என்றால் கட்சியில சீட்டு கொடுக்கும்போது தேர்தலுக்கு எவ்வளவு செலவு செய்வீர்கள், கட்சிக்கு எவ்வளவு கொடுப்பீர்கள் என்று கேட்டு அதில் எவர் அதிகமாக கட்சி கொடுப்பாரோ, தேர்தலுக்கு செலவு பண்ணாரோ அவருக்கு சீட்டு கொடுப்பது கட்சியில். அது அது கம்பெனி, அது ஒரு கம்பெனி. திமுக ஒரு கம்பெனி, அதிமுக ஒரு கம்பெனி. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு பெரும் பெரும் முதலாளிகளை வளர்த்து விட்டு அவர்கள்ட்டிருந்து கமிஷனை வாங்கி கட்சிக்கென்று நிதி, கட்சிக்கென்று பொது நிதி ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி என்று வைத்திருக்கிற கட்சிகள் இந்த நாட்டில் தேர்தலை சந்திக்கும். கட்சிக்கென்று பலாயிரக்கணக்கான கோடிகள் சொத்து வச்சிருக்கு இந்த கட்சிகள். அது கட்சி அரசியல். காசுகளை முதலாளியிடமிருந்து வாங்கிக்கிறது, கார்பரேட்டுகளை உருவாக்கி வாங்கி வச்சுக்கிறது. தேர்தல் அரசியல் என்பது ஆட்சியில் ஏறி உட்கார்ந்திலிருந்து அடுத்த தேர்தலில் ஓட்டை எப்படி வாங்கலாம் அதை பற்றியே சிந்திப்பது. எப்படி சிந்திப்பது? தேர்தல் வரும்போது சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் குறைவது தேர்தல் அரசியல். மக்கள் அரசியல் என்பது ரெண்டு ஆண்டுக்கு முன்பே இருநூறு ரூபாய் குறைப்பது மக்களுக்கான அரசியல். தேர்தல் வரும்போது கச்சத்தீவை மீட்பேன் அடுத்த முறை வந்து என்று சொல்வது தேர்தல் அரசியல். கச்சத்தீவை மீட்டு விட்டு நான் மீட்டு விட்டேன் பாருங்கள், எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்பது மக்கள் அரசியல். ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு ஆயிரம் முறை இதை சொல்லி காட்டுவது தேர்தல் அரசியல். ஆயிரம் ரூபாய் கொடுத்தது மக்களின் காசு, மக்களுக்கான ஊக்கத்தொகை, மக்களுக்கான உதவித்தொகை என்றால் வாங்கிய மக்களுக்கு தெரியும் இல்லையா காசு கொடுத்துருக்காங்கன்னு. மாற்றத்திற்கான விதையை என் மக்கள் தங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலிருந்தும் விதைக்க வேண்டும். நான் ஊழல் லஞ்சத்தை வெறுப்பவன். நான் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக இருப்பேன். நான் மது மத போதைக்கு எதிராக இருப்பேன். நான் வளச்சுரண்டலை தடுக்க உறுதியாக போராடுவேன். இப்படிப்பட்ட உறுதிமொழிகள் ஒவ்வொருத்தருக்குள்ளும் இருந்தும் பிறக்கணும். இது யாரோ ஒருத்தர் வேலை, சீமானின் வேலை, அவங்க தங்கை காளி அம்மாவின் வேலை, இந்த கருத்து கூடாது. இது ஒவ்வொருத்தருடைய வேலை, நம் எல்லாருடைய வேலை, நம்முடைய பிறவி கடமை என்று நீங்கள் உணரணும். இது யாரோ ஒருத்தர் செய்யணும்னு நினைச்சிட கூடாது. சுத்தம் சுகம் தரும் என்று எல்லா சுகத்திலும் எழுதியிருக்கோம். நீங்க பார்க்கலாம், சுத்தம் சுகம் தரும். எழுதினவர் போயிட்டாரு, இறங்கி கூட்டுறவர் யாரு? ஏன் இறங்கி கூட்டுபவராக நானாக இருக்கக்கூடாது, என் தங்கையா இருக்கக்கூடாது, நீங்களாக இருக்கக்கூடாது? புரட்சி என்பது எப்படி புறப்படும்? நீங்கள் வாழ்கிற தெருவை கூட்டுங்கள், தேசம் தானாக சுத்தமாகும். ஒவ்வொருவரும் அவரவர் தெருவை கூட்டுங்கள், தேசம் தானாக சுத்தமாகும். ஓட்டுக்கு காசு வாங்காதீர்கள் என்றால் யார் வாங்கவில்லை?
என்று கேட்கக்கூடாது. யார் வாங்கினாலும் வாங்கவில்லை வாங்காவிட்டாலும் நான் வாங்க மாட்டேன். என் வாக்கை, மதிப்புமிக்க வாக்கை நான் விற்க மாட்டேன். யாரை எனக்கு பிடிக்கிறதோ, யாருடைய கொள்கை, யார் சொல்வது சரியாக இருக்குதோ, யார் வந்தால் வென்று வந்தால் இந்த தொகுதிக்கு நல்லது நடக்கும் என்று நினைக்கிறேனோ அவருக்குத்தான் வாக்கு செலுத்துவேன் என்ற முடிவை எடுக்க வேண்டும். மற்றவர்கள் செய்கிறார்கள் என்று அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. எல்லோரும் செய்து செய்தாலும் சேர்ந்து செய்தாலும் தவறு தவறுதான். எல்லாரும் சேர்ந்து செய்ததால் ஒரு தவறு சரியாகி விடாது என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்ன தத்துவம் நம்ம உள்வாங்க வேண்டியிருக்கிறது? யார் செய்தாலும் செய்யாவிட்டாலும் நான் சரியாக இருப்பேன். அப்படி ஒவ்வொருவரும் எண்ணிவிட்டால் சமூகம் சரியாகிவிடும். இதுதான் சமூக மாற்றத்திற்கான புரட்சி. அதை புரிந்து கொண்டு என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இந்த தேர்தலை அணுகுங்கள். மாறுதலுக்கான வரலாறு தந்திருக்க ஒரு வாய்ப்பாக பாருங்கள். வழக்கம் போல ஒரு தேர்தலாக இதை கடத்திவிட்டு கடந்து போகாதீர்கள். பல தேர்தல்கள் வந்துவிட்டது, எந்த மாறுதலும் இல்லை. வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? வருஷ நாலு தேர்தல் நாட்டில் நடக்குது, அதனால நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது, எரியும் போது பொணமும் கூட எழுந்து நிக்குது, உசுர் இருந்தும் ஓ முதுகேன் குனிஞ்சு நிக்குது. அட தோளா ரொம்ப நாளா பேசாம பேசாம இருந்து கோழி குஞ்சுகளை தூக்குதுங்க பருந்து. கேட்காம கேட்காம தான் இருந்து இப்போ போகுதடா கோவனமும் பறந்து, இப்போ போகுதடா கோவனமும் பறந்து. பட்டு வேட்டிகை பட்டு வேட்டி பற்றி கனவில் இருக்கும்போது அவன் கட்டிய கோவணமும் களவு பட்டு களவாடி களவு போனது என்று கவிப்பேரரசு வைரமுத்து எழுதினார். நீங்கள் கட்டிய கோவணமும் களவாடப்படுவதற்கு முன்பு கண்விழித்துக் கொள்ளுங்கள் என் உயிரினும் மேலான என் சொந்தங்களே, என் உடன் பிறந்தார்களே. உழைக்கும் மக்களின், அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்புகிற ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். இது ஒரு சமூகத்தின் வெற்றி, ஒரு தேசிய இனத்தின் வெற்றி என்ற எண்ணத்தோடு எளிய பிள்ளைகள் எங்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம், ஆனாலும் துன்பப்பட்டோம், யாரார்க்க ஓட்ட போட்டோம், ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணை ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே, உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கும் நல்ல ஒரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக்.